ஒரு ஊழியத்துக்கு போகிறதுக்கு முன்னே என்ன செய்கிறீங்க, என்ன செய்யணும்னு நான் சொல்வேன்னா, இருந்து உபவாசம் இருந்து, நம்முடைய பழக்கம் சொல்கிறேன், அது இருந்து உபவாசம் இருந்து நல்லா ஜெபிச்சுட்டு ஆயத்தமாகி கர்த்தருடைய புதிய அபிஷேகத்தோடு போகணும். அப்பொழுது திரும்பி வருகையில் ஒரு ஆசீர்வாதமாக வரலாம். ஊழியத்தை செய்து முடித்த ஒரு திருப்தி இருக்கும். அதே போல் குடும்ப வாழ்க்கையில் ஒரு நாள் குடும்பத்துக்கென்று பெற்றோர்கள் செலவு செய்யணும். வேலைக்கு போகிறேன்னு காரணம் சொல்லக்கூடாது. நீங்கள் பிள்ளைகளோடு ஒரு இரவு செலவு செய்யணும். வெளில கூட்டு போகணுன்றதெல்லாம் இல்லை, அவர்களோடு கூட நேரத்தை செலவு பண்ணுறதுல சொல்கிறேன். அது அப்படியே சக்கரம் போல் சொல்லக்கூடாது. வேலைக்கு போயிட்டு வந்தோடனே வரப்போ ஏதோ வாங்கிட்டு வந்தோம், சாப்பிட்டோம், படுத்தோம், ஏஞ்சோம், மறுநாள் திருப்பி ஓடணும், அப்படி இல்லை. நீங்கள் ஒரு இரவு ஒரு சாயந்தர வேலையில் பிள்ளைகளோடு செலவு பண்ணுறதுக்காகவே, நேரத்தை செலவு பண்ணுறதுக்காகவே நீங்கள் வரணும். திடீர்னு அது வேதத்தை தூக்குனா சில சமயத்தில் கிறிஸ்துவ குடும்பத்தில் அது பிரச்சனையாகிடும். இந்த அவிசுவாசி பிள்ளைங்கள் வேறு, அது கர்த்தர் தொடுற பொழுது அவங்க ஏதோ ஆண்டவர் ரட்சிப்பு வேறு வழியை நடத்துகிறார் என்ன மாதிரியெல்லாம். இப்போ என்னுடைய சந்ததியே சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிறதை போல் இல்லை, காலங்கள் எல்லாம் மாறிக்கொண்டு வருகிறது. இல்லாவிட்டால் பின்னாட்களை முதுமை ரொம்ப மோசமாயிடும் உங்களுக்கு. விசுவாசியாக இருக்கிற பொழுதே சொல்கிறேன், நீங்கள் ஊழியத்தை துவங்கிறதுக்கு முன்பு முதல் ஊழியம் உங்கள் வீட்டில் துவங்குங்க. இல்லைன்னா உங்கள் ஊழியமே அட்டூழியமாக மாறிடும். பிள்ளைங்களாலே சாட்சிக்கு போயிடும், மனைவியால் சாட்சி போயிடும். நான் சொல்கிறது சபைக்கு வந்து ஊழிய வாஞ்சி இருக்கிறவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி போதகரையும் பாருங்கள், அவருடைய குடும்பத்தில் என்ன சாட்சி இருக்கிறதுன்னு நீங்கள் கேள்வி கேட்கணும்னு சொல்ல, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனியாக இருக்கணும். ரீச்சபிள், ரெண்டாவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கணும் உங்கள் வாழ்க்கை. நம்ம போய் அதை கேள்வி கேட்கணுன்றதை நான் சொல்ல, மறைமுகமும் சொல்ல, நேரடியாகவும் சொல்ல, அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆனால் அதே சமயத்தில் நல்ல தலைமைத்துவத்துக்கு கீழ் மாறுபாடான சந்துட்டு விலகி நம்ம ரட்சித்துக்கொள்ளும். நமக்கென்று எழுப்பப்பட்ட தலைமைத்துவம் பரிசுத்தம் நிறைந்ததாக இருக்கிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் கர்த்தரை எழுப்பினாரா, நாமே தேர்ந்தெடுத்துக்கொள்கிறோமா? சாட்சி ரொம்ப முக்கியம் ஊழியக்காரனுக்கு. இது வேத வசனத்தை பயிற்சிக்குள்ளே இருந்தால் தான், சத்தியத்தின்படி வாழ்க்கை வாழ்ந்தால் தான் இந்த சாட்சிக்குள்ளே அவர்கள் வாழ முடியும். பிரசங்கத்துக்கு மட்டும் சத்தியத்தை எடுத்து போதிக்கிறது, அதுக்கப்புறம் அவர்கள் வாழ்க்கை வேறு விதமாக இருக்கிற பொழுது எப்படி சத்தியத்துக்கும் இவருடைய ஜீவியத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறதோ அதுபோல் இவர்களுக்கும் இவர்கள் குடும்ப அங்கத்தினருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. குடும்ப வாழ்க்கை வேறு, ஊழிய வாழ்க்கை வேறு. நான் ஜெபம் பிரசங்கம் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்ல.